Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோமதி யோசிக்கிறாங்க, அரசியும் பரீட்சை எழுதியிருக்கா, இங்கே இருந்திருந்தா கல்யாணமே ஆகியிருந்தாலும் அரசி தன்னுடைய படிப்பையாவது நல்லபடியாக முடிச்சிருப்பா. அந்த குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னும் மேலே படிக்கவும் முடியாமல் தான் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுக்கிட்டாலே இந்த அரசி நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு போயிட்டாளே, அவளை நம்பி எவ்வளோ பணம் வீண் செலவு பண்ணோம் இந்த கல்யாணத்துக்காக, அதை கூட யோசிக்காமல இருந்திருக்கா. நாங்கள் உண்மையான பாசம் வச்சுருந்தோம், ஆனால் அரசி இப்படி நடித்து ஏமாத்திட்டாளே. இப்போ மட்டும் அவள் இங்கே இருந்திருந்தா கண்டிப்பாக இங்கே என்னென்ன படிக்கணுமோ எல்லாத்தையும் படிக்க வச்சுருப்போம். இந்த கல்யாணம் கூட வேண்டான்னு அவள் சொல்லியிருக்கலாம். என்ன செய்ய அப்படின்னு ஒரு பக்கம் அரசி மேலே கோமதிக்கு கோபம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தான் பொண்ணு படித்து நல்ல பெரிய ஆளாக இருந்தா எங்கள் எல்லாருக்கும் பெருமையாக இருந்திருக்கோன்னு அரசியோட ஞாபகமாகவே இருக்கிறாங்க கோமதி. முத்துவேல் வீட்டில் நிறைய பணம் இருக்கிறத பார்த்துட்டு வந்து இங்கே 45 லட்ச ரூபா பணம்னா சும்மாவா அப்படின்ற ஒரு ஆசையில் வீட்டுக்கு வர பழனியை பார்த்து சுகன்யா சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன்க எல்லாம் அவங்க வீட்டில் அம்புட்டு வசதியோட சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் நீங்கள் தான் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நான் என்ன கஷ்டப்படுறேன், எங்கள் அக்கா வீட்டில் இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம், நீ தான் புரிஞ்சுக்காம பணம் முக்கியம்னு நினைக்கிற அப்படின்னு பழனி சொல்கிறாரு. அதுக்கு சுகன்யாவும், உங்கள் அண்ணன்க என்ன சம்பாதிச்சாலும் அதில் உங்களுக்கும் பங்கு இருக்குல்ல, நீங்களும் அவங்களோட தம்பி தானே, ஆனால் நீங்கள் அந்த வீட்டு பக்கமே வராமல் அவங்கள யாரோ மாதிரி நினச்சா நம்மளுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் எப்படிங்க தருவாங்க? இப்போ கூட உங்கள் அண்ணன்களை தான் பார்த்துட்டு வரேன், ஏதோ பெருசாக இடம் வாங்க போகிறாங்களாம், அதுக்கு 45 லட்ச ரூபா செலவாகும்னு பேசிக்கிட்டாங்க. அம்புட்டு பணம் நம்மக்கிட்ட இருந்தா நீங்கள் பெரிய ஒரு கடைக்கே ஓனர் ஆயிடலாம், ஆனால் நீங்கள் தான் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம அவங்க பேச்சை கேட்காம இங்கே வந்து இருக்கீங்களே, உங்களால் நானும் இந்த வீட்டில் எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? அது மட்டும் இல்லை, நான் சொல்கிறத கேளுங்களேன், பேசாமல் உங்கள் அண்ணன் வீட்டுக்கே போயிடலாமா? அங்கே அரசி கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்து தான் நான் என்ன செய்யனே தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறேன். பேசாமல் உங்கள் அண்ணன் வீட்டுக்கே போகணும், நான் சொல்கிறத கேட்டாதான் அப்புறம் நான் இங்கே இருப்பேன், இல்லைனா நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன், புரியுதுலன்னு சொல்ல, சுகன்யா கொஞ்சம் பொறுமையா இரு, என் அண்ணன்களை பற்றி உனக்கு சரியாக தெரியல, அதான் இப்படி பேசிகிட்டு இருக்க. என் மச்சான் அக்கான்னு இங்கே என் அக்கா பசங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, ஆனால் என் அண்ணனுங்க அப்படி கிடையாது. பாண்டியன் மச்சானை அவமானப்படுத்த அவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, ஏன் என்ன ஒரு தம்பின்னு கூட பார்க்காம எனக்கே கல்யாணத்தில் பிரச்சனை செஞ்ச அவங்கள நான் என்றைக்கும் மன்னிக்கவும் மாட்டேன், அந்த வீட்டுக்கு வரவும் மாட்டேன். அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு தடவை என் அண்ணன்களை பற்றி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு இங்கே வந்து சுகன்யாவும் ரொம்ப கோபமாக பேச பழனி பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட மீனா, இதுதான் சரியான சமயம், அந்த அரசி அங்கே இருக்கிறதுனால அந்த முத்துவேல் சக்திவேல் குமாரன்னு எல்லாரும் திட்டம் போட்டு அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சாங்கல்ல, இவங்களை எப்படி சும்மா விடுறது? இந்த பணம் என்ன அவங்களுக்கு யாரோ கொடுத்த பணமா? அதான் கணக்கில் இல்லாத பணம்னு சுகன்யா ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்களே, அந்த பணத்தை வச்சு நிலம்லாம் வாங்க போகிறீங்களா? இடம் வாங்கி நீங்கள் ரொம்ப பணக்காரங்களாகணும். ஆனால் நான் எங்களை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பீங்கல்ல. இப்போவே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இந்த அரசி வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்ச யாரும் சந்தோஷமாக இருக்கவே கூடாது அப்படின்னு மீனா ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இருக்கிற 40 லட்ச ரூபா பணத்தை பற்றி சொல்லி வசமாக மாட்டி விட்டுடுறாங்க. அதனால் ஆஃபீஸர் எல்லாரும் முத்துவேல் வீட்டுக்கு அவங்கள தேடி போய் அந்த பணத்தை பற்றி விசாரிக்க பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. இந்த பணத்தை வச்சு இடத்த வாங்கிடலான்னு நினச்சா அதுக்குள்ளே யார் இதெல்லாம் சொன்னாங்கன்னு தெரியல, சரியான நேரத்துக்கு இவங்களாம் வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சக்திவேலும் முத்துவேலும் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கும் போது அங்கே வந்தவங்களும் இந்த பணத்தை நீங்கள் எங்கேருந்து இந்த பணம் வந்தது, எப்படி வந்ததுன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பதில் சொல்ல முடியல. உடனே இங்கே சக்திவேல் சொல்கிறாரு, இதெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், இந்த பணத்தை வச்சு இடம் வாங்கணும்னு நினச்சா நீங்கள் வந்து நிற்கிறீங்க, எங்களை யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க, அதான் நீங்களும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து நிற்கிறீங்க. வேறு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருங்கள் சார், நாங்கள்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, எப்பத்துலேருந்து பிஸ்னஸ் செய்கிறோம் தெரியுமா, எவ்வளோ சம்பாதிச்சு வச்சுருக்கோம் தெரியுமா, அதுக்கெல்லாம் எங்ககிட்ட சரியான கணக்கெல்லாம் இருக்குது சார் அப்படின்னு சொல்ல, அது இருக்கட்டும் ஒரு பக்கம், இந்த பணத்துக்கு முதல்ல என்ன கணக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க பதில் பேச முடியாததுனால அங்கே வந்த எல்லாருமே அந்த ஆஃபீஸரில் வந்து அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு சக்திவேலுக்கு அவ்வளோ கோபம் வருது. பார்த்தீங்களாமா, நாங்கள் ஒன்று நினச்சா இந்த வீட்டில் வேற ஒன்று நடக்குது, எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியன் வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்த அந்த அரசியால் தான். இந்த அரசியோட அத்தை என்னவோ இந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அந்த இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு அந்த பேச்சு பேசுனாங்கல்ல, அதான் இந்த அரசி வந்ததும் வந்தா நம்ம வீட்டில் நடக்க இருந்த நல்லது கூட நடக்க மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் காரணம் அரசி தான் அப்படின்ற மாதிரி பேச குமாருக்கு சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் எதிர்பார்க்காத அரசியால் தாங்கிக்க முடியாம கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. என் அப்பா என் வீட்டில் என்னால் தான் கடையில் நல்ல வருமானம் வருது, லாபம் வருதுன்னு எப்பயுமே என்னை புகழ்ந்து பாராட்டி பேசுவார். ஆனால் நான் வந்ததால் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்படுறாங்க. உடனே அப்பத்தாவும் சக்தி என்ன ஏதுன்னு போய் பேசி நம்ம பணத்தை வாங்கிட்டு வாங்க, அதான் அவங்க கேள்வி கேட்டாங்கல்ல, அப்போ தெளிவாக பதில் சொல்லியிருந்தா வந்த ஆஃபீஸர் யாரும் பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்க. நம்ம மேலே தப்பு இருக்க போய் தானே நீங்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு நின்னீங்க. இப்போ தப்பு செய்யாத அரசியை எதுக்காக இந்த மாதிரி பேசுகிற? அரசி வேற யாரும் இல்லை, உன் தங்கச்சி பொண்ணு, அதனால் புரிஞ்சுக்கிட்டு பார்த்து பேசு சக்தி, இதனால் வீட்டில் பிரச்சனை வந்துடக்கூடாது, அரசி உன் மருமக, புரிஞ்சு நடந்துக்கன்னு சொல்லிட்டு அழுதுட்டுருக்க அரசிக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்பத்தா. உடனே இங்கே சக்திவேல் முத்துவேல் கிட்ட, பார்த்தீங்களானே, நாம் ஒன்று நினச்சா நம்ம நினைக்கிறது மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, என்னென்ன பண்ணுறது, இப்படி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்குன்னு இங்கே பெரிய ஆஃபீஸரெல்லாம் வர வச்சுருக்காங்கன்னா யாரோ திட்டம் போட்டு தானே செஞ்சுருக்காங்க நம்ம கிட்ட இம்புட்டு பணம் இருக்குன்னு யாரோ தெரிஞ்சுக்கிட்டு தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே முத்துவேலும், நீ கிளம்பி வா, முதல்ல நம்ம பணம் நமக்கு வரணும், என்ன ஏதுன்னு கேட்டு யார் மூலமாக இந்த உண்மைலாம் இவங்களுக்கு தெரிய வந்ததுன்னு முதல்ல உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக முத்துவேலும் சக்திவேலும் வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே இங்கே அரசி நினைக்கிறாங்க, இந்த வீட்டில் நமக்கு வர வர நிம்மதியே இல்லை. எப்போ பார்த்தாலும் இந்த குமார் என் அப்பாவை பற்றியும் இங்கே என் அண்ணன்களை பற்றியும் தப்பாக பேசி அவன் அதில் சந்தோஷப்படுறான். இன்னொரு பக்கம் இந்த குமாரோட அப்பா நான் வந்ததுனால தான் இவங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்துருச்சுன்னு எல்லாரும் முன்னாடி இப்படி பேசுகிறாரே. நான் இந்த குமாரை சந்தோஷமாக வாழ விடக்கூடாதுன்னு தான் இந்த வீட்டுக்கு வந்தேனே தவிர்த்து நான் என்ன உண்மையாகவே இவங்களுக்கு மருமகளா? இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு தானே என் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சாங்க, அதனால தானே இவங்களுக்கு இப்படி நடக்குது. அதை புரிஞ்சுக்காம இந்த சக்திவேல் என்ன பேச்சு பேசுகிறாரு? இந்த குமார மாதிரியே இந்த சக்திவேலையும் ஒரு நாள் வெளுத்து வாங்கினாதான் அமைதியாக இருப்பார் போல அப்படின்னு என்னதான் அழுதாலும் அரசிக்கு சக்திவேல் மேலே ரொம்ப கோபம் வருது. இங்கே அரசி அப்பத்தாவை கூட்டிகிட்டு பேசாமல் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே அப்பத்தா கிட்ட வந்து அரசி சொல்கிறாங்க, அப்பத்தா நான் தனியாக பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறேன், நீங்களும் வரீங்களா அப்படின்னு கேட்க, அரசி ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஏற்கனவே வீட்டில் நடந்த பிரச்சனையால் அரசி மன வேதனையில் இருக்கதான் இங்கே கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படுறா, நாம் கூட போயிட்டு வருவோம், கோமதியோட பொண்ணு அரசியை நாம தானே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி கூட அப்பத்தாவும் கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. கோயிலுக்கு போன அரசி இங்கே நல்லா வேண்டிக்கிறாங்க. ஆனால் அவங்க தன்னுடைய அப்பா அம்மாவை நினச்சி ரொம்ப அழுகுறாங்க. இப்போ தான் புரியுது, பேசாமல் குமாரை பற்றின உண்மையை சொல்லி குமாரை மாட்டி விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக போகிறேன், குமாரை சந்தோஷமே இல்லாமல் செய்யணும்னு நினச்சிட்டு போனது தான் பெரிய தப்பாக போச்சு. என் வீட்டில் என் அப்பா அம்மா அண்ணனுங்க அண்ணின்னு என்னை எம்பிட்டு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் இந்த குமார் என்னை திட்டுறான், அவமானப்படுத்துகிறான். இதில் அவங்க அப்பாவும் அந்த பேச்சு பேசுகிறாரே, இன்னும் என்னை வச்சு வீட்டில் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலன்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் இங்கே கோயிலுக்கு அப்பத்தா வந்திருக்கிறத கடையிலேருந்து வந்த பழனி கவனிக்கிறாரு. கடையிலேருந்து வரும்போது அம்மா என்ன தனியாக கோயிலுக்கு வந்திருக்காங்க, யாரும் கூட வந்திருக்காங்களான்னு தெரியலையேன்னு கோயிலுக்குள்ளே பழனி வராரு. அப்பத்தா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, அம்மா நீங்கள் மட்டுமாம்மா வந்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லை பழனி, நான் அரசியை கூப்பிட்டுட்டு வந்தேன். ஆமாம் நீ எங்கே போயிட்டு வரேன்னு கேட்க, நான் கடையிலேருந்து வீட்டுக்கு போகிறதுக்காக வந்தேன். அப்போ உங்களை பார்த்தேன்னா நீங்கள் தனியாக இருக்கிறத கவனிச்சேன், அதாம்மா வந்தேன். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு அரசியை கண்டுக்காம இங்கே பழனி கிளம்பும்போது உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன பழனி என்கிட்ட வந்து பேசின அரசி வேற யாரோ வா, உன் அக்கா பொண்ணு தானே, மற்றவங்க வேணா கோவப்படலாம், மாமா மாமான்னு உன்கிட்ட எவ்வளோ உரிமையாக அரசி பேசுவா, அரசி குமாரை கல்யாணம் பண்ணதுக்கு நீயும் பேசாமல் இருந்தா இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்குறாங்க.
எனக்கு மட்டும் இல்லைம்மா, வீட்டில் இருக்க எல்லாரும் அரசி மேலே அம்புட்டு கோவமாக இருக்கும். நாங்கள் எல்லாரும் அரசியை நல்லா பார்த்துக்கிட்டோம். ஆனால் குமாரை கல்யாணம் பண்ணதை எங்களால் ஏற்றுக்க முடியல. நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த அரசியும், மாமா என்கிட்ட நீங்கள் பேசவே மாட்டீங்களா? நான் தப்பு தான் செஞ்சிட்டேன், அதுக்குன்னு இப்படியா மாமா நீங்களும் கோவப்படுறது? அப்பா அம்மா என் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு கோவமாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் எம்புட்டு பாசமாக எங்களை வளர்த்தீங்க. நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிடக்கூடாதா மாமா அப்படின்னு இங்கே பழனியோட கையை பிடிச்சிட்டு இங்கே அரசி ரொம்பவே அழுகுறாங்க. அரசி அழுகிறத பார்த்துட்டு பழனியால் தாங்கிக்க முடியல. நீ அழாத அரசி, நீ எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருப்ப. எனக்கு உன் மேலே கோவம்தான் இருந்தாலும் நீ அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்கவே முடியல. மச்சான் அக்கா மேலே நான் வச்சிருக்கிற பாசத்தால் தான் உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினச்சேன். நீ குடும்பத்தை ரொம்ப அவமானப்படுத்திட்ட தெரியுமா? என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஆனால் இன்னும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. உண்மையாகவே அந்த குமார் உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தானா? ஏன்னா இதை ஏன் கேட்குறேன் தெரியுமா? குமார் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வந்து பேசினப்ப உன்னை கல்யாணம் பண்ணதா சொல்லவே இல்லை. ஆனால் நீ வந்து தாலியை காமிச்சு குமார் தான் என் வீட்டுக்காரர்னு சொன்னப்ப என்னால் ஏற்றுக்க முடியல. குமார் உன்னை ஏமாத்தினானா இல்லை எப்படி உங்கள் கல்யாணம் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க நான் நினைக்கிறேன். அப்படியாவது உன் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்கிட்ட நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இங்கே அரசி நினைக்கிறாங்க, பழனி மாமா கிட்ட பேசாமல் உண்மையை சொல்லிடலாம். ஏன்னா அவர் என்னை பார்க்கும்போதெல்லாம் பேசாமல் நான் பேச வரணும்னு நினைக்கும் போது இப்படி போகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் பழனி மாமா ரொம்ப பாவம், எனக்காக எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க, குமார்கிட்டலாம் பிரச்சனை செஞ்சுருக்காங்க. ஆனால் நான் குமாரை கல்யாணம் பண்ணதை மாமாவுக்கே ஏற்றுக்க முடியலன்னா என் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பழனியை தனியாக கூப்பிட்டு போயிட்டு அரசி கண் கலங்கிக்கிட்டே நடந்த எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிறது உண்மைதான். நான் ஒன்றும் அந்த குமாரை விரும்பவும் இல்லை, ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கவும் இல்லை மாமா. நான் சொல்கிற உண்மையை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு நீங்கள் சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு அழுகுறாங்க அரசி. உடனே இதை கேட்ட பழனியால் தாங்க முடியல. அப்போ ஏதோ ஒரு பெரிய உண்மை இருக்கு போலன்னு சொல்லிட்டு, நீ சொல்லுமா அரசி, உனக்காக நான் என்ன உதவி வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு பழனி. நானே கட்டின தாலியோட தான் அங்கே வந்தேனே தவிர்த்து மற்றபடி குமார் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சது எல்லாமே உண்மை. அவன் திட்டம் போட்டு நாங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி முன்னாடி எடுத்துக்கிற அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க கிட்ட காமிச்சிருவேன். உன்னை பற்றின இதால் உண்மையெல்லாம் நான் சொல்லிடுவேன். எப்படியும் நான் கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன். ஆனால் நீயும் உன் குடும்பமும் அவமானப்பட்டு நிற்பீங்கன்னு சொல்லி சொல்லி என்னை ஏமாத்திட்டான். இது எல்லாமே இங்கே சுகன்யா அத்தைக்கும் தெரியும். அவங்க மூலமாக தான் நான் குமாரை பார்க்கறதுக்காகவே போனேன். எனக்கு முன்னாடி வெளியில் போகணுன்ற ஆசையும் இல்லை, இந்த கல்யாணம் நிற்கணுன்ற ஆசையும் இல்லை.
ஆனால் சுகன்யாத்தை சொன்னாங்கன்ட்டு அந்த குமாரை பார்க்க போய் தான் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். குமார் என்னெல்லாம் செஞ்சான் தெரியுமா அப்படின்னு அங்கே கல்யாணத்துக்கு முந்தின நாள் நடந்த எல்லாத்தையுமே பழனிக்கிட்ட சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே சுகன்யாவும் குமாரும் திட்டம் போட்டு தான் அரசியை ஏமாற்றி இப்படியெல்லாம் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாங்கன்னு பழனிக்கு தெரிய வர பழனி ரொம்ப அழுகிறாரு. மனசு வேதனைப்பட்டு, அரசி உனக்கு எவ்வளோ நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நான் மச்சான் அக்கான்னு ஆசைப்பட்டோம், உன் வாழ்க்கையிலையா இப்படியெல்லாம் நடக்கணும், அதுக்கும் காரணம் அந்த சுகன்யாவால் இருந்திருக்கா. இப்போ வரைக்கும் இதை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே வீட்டில் எல்லார்கிட்டையும் நடிச்சிட்டு வர இருக்காளே, இந்த சுகன்யாவை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, என்னால் தான் உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அரசி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி அரசியோட வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே அழுகிறாரு. உடனே அரசி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இல்லை மாமா. அங்கே எப்போ பார்த்தாலும் அந்த குமார் அப்பா முன்னாடியே என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிறான். அதை பார்த்து அப்பா கஷ்டப்படுவாங்கல்ல, அதனால் அப்பா முன்னாடியே என்னை வெளுத்து வாங்குறான், திட்டுறான், அவ்வளோ அவமானப்படுத்துகிறான் தெரியுமா. ஆனாலும் நான் பொறுமையாக இருக்கேன்னா என் அப்பா என்னால் அவமானப்பட்ட வரைக்கும் போதும், இன்னும் என்னால் அப்பா அழக்கூடாதுன்றதுக்காக தான். அதுலேயும் அந்த சக்திவேலும் என்னை தேவையில்லாமல் பேசுகிறாங்க. என்னவோ பாண்டியன் வீட்டிலேருந்து நான் வரப்போய் தான் அவங்க வீட்டில் எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குதான். பிரச்சனை வந்தாவே அதுக்கு காரணம் நான் தான்னு சொல்கிறாங்க உங்கள் அண்ணன். எனக்கு அந்த வீட்டில் இருக்கவும் பிடிக்கல, அங்கேருந்து வெளியில் வந்தால் மறுபடியும் பிரச்சனை பெருசாயிருமோன்ற பயமும் இருக்குது. ஆனால் சுகன்யாத்தை இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ கூட குமாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்கள் அண்ணன்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் என்னவோ அங்கே ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாக வாழ்கிறதாகவும் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. நான் இந்த குமாரால் நம்ம குடும்பம் அவமானப்பற்றக்கூடாதுன்றதுக்காக நானாக ஒரு முடிவெடுத்து நானே ஒரு தாலியை கட்டிக்கிட்டு இப்படியெல்லாம் செஞ்சுட்டேன். ஆனால் அதெல்லாம் தப்புன்னு இப்போதான் மாமா எனக்கு புரிய வருது. நான் அப்பா பேச்சை கேட்டு நல்லா படிச்சிருக்கணும், அப்பா சொன்ன மாதிரியே செஞ்சுருக்கணும். இந்த குமாரால் வந்த பிரச்சனையை முதல்ல குடும்பத்தில் சொல்லியிருக்கணும். அப்படி செய்யாமல் சுகன்யா அத்தையை நம்புனல, அதுதான் என் தப்பு, இப்போ நான் நல்லா அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் நிம்மதியே இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறத விட கோயிலுக்காவது வந்துட்டு போகலாமேன்னு வந்தேன் மாமா. இப்போ உங்ககிட்டயே நான் உண்மையை சொல்லிட்டேன். இனி என் மேலே எந்த கோபமும் இல்லைல்ல, என் மேலே நிறைய தப்பு இருக்குது, ஆனால் என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காதீங்க அப்படின்னு உண்மை எல்லாத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க அரசி. அரசி இப்படி சொன்னதை கேட்டுட்டு இங்கே பழனியால் தாங்கிக்கவே முடியல. ஒரு பக்கம் குமார் மேலே தப்பு இருக்குன்னா இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த சுகன்யா. அவ திருந்தவே மாட்டா. சரிம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக உன் மேலே தப்பே இல்லைன்னு அக்காவுக்கும் மச்சானுக்கும் புரிய வைப்பேன். அந்த குமாருக்கும் என் அண்ணன்களுக்கும் சரியான பாடம் புகட்டுவேன். அதுக்கு மேலே அந்த சுகன்யாவை நான் சும்மா விட மாட்டேன். நீ முதல்ல வீட்டுக்கு போ, நிம்மதியா இரு, பிரச்சனைக்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு பழனி. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா அங்கே கோயிலில் இருந்து இங்கே அரசியும் அப்பத்தாவும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஏற்கனவே முத்துவேல் சக்திவேல் வீட்டில் நிறைய பணம் இருக்குது, அவங்க நல்ல வசதியாக இருக்கிறாங்கன்ற கோவத்தில் இங்கே வந்து சுகன்யா கோமதி கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க. இன்னும் எத்தனை நாள் தான் அரசியை நினச்சி எல்லாரும் இம்புட்டு சோகமாக இருப்பீங்க?
உங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டாலும் உங்களை ஏமாத்திட்டு போனாலும் அரசி குமார் கூட சந்தோஷமா இருக்கா. இந்த வீட்டில் இருந்ததை விட அந்த வீட்டில் வசதியாக வாழ்ந்துட்டுருக்கா. அதை நினச்சி நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு அரசி இங்கே இல்லை, அந்த வீட்டுக்கு ஏமாத்திட்டு போயிட்டான்னு இப்படி கண் கலங்கி உட்காந்துருந்தா ஏதாவது நல்லது இந்த வீட்டில் நடக்குமா? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாரும் இம்புட்டு சோகமா ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி, சித்தி போதும், இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க. ஏற்கனவே எல்லாரும் அரசியை நினச்சி கஷ்டத்தில் இருக்கோன்னு தெரியுதுல்ல. இப்போ நாங்கள் சந்தோஷமாக இருந்து உங்களுக்கு என்ன இதில் கிடைக்க போகுது? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்ல அங்கே பழனி வந்துட்டு, ஏமா ராஜி, நீ ஏன் இந்த சுகன்யா கிட்ட பேசுகிற? இந்த சுகன்யாவுக்கு பணம் முக்கியம், எங்கள் அண்ணன்க எனக்காக தரக்கூடிய அந்த சொத்து முக்கியம். மற்றபடி நீங்கள் சோகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இவ ரொம்ப நல்லவல்ல. இங்கே அரசியை பற்றி நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோன்னா அதுக்கு காரணமே நீதானே. அப்புறம் என் மச்சானையும் அக்காவையும் கேள்வி கேட்க உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு பழனி வீட்டுக்கு வந்த உடனே இங்கே சுகன்யா கிட்ட கேட்க, என்ன சொல்கிறீங்க? வீட்டுக்கு வந்த உடனே நான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு பேசிகிட்டு இருக்கேன், ஏதோ அரசி இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் நான் தான்ற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் இல்லையா, நீ காரணமே இல்லை, எனக்கு உண்மை தெரியும், அப்புறம் என்னை கோவப்படுத்தி பார்க்காத அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக திரு திருன்னு முழிக்கிறாங்க சுகன்யா. உடனே மீனாவும், என்னது இது, சித்தப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா, யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு மீனா பார்க்குறாங்க. ராஜியும் யோசிக்கிறாங்க. உடனே இங்கே வந்து கோமதி கேட்குறாங்க, பழனி நீ என்ன சொல்கிற, ஒன்றுமே புரியல. அரசி வீட்டை விட்டு போனதுக்கும் அந்த குமாரை கல்யாணம் பண்ணதுக்கும் சுகன்யாவா காரணம்னு சொல்லிட்டு இருக்க? சுகன்யா இந்த வீட்டில் தானே இருந்தா. சுகன்யாவும் அரசி சுகன்யா பேச்சை கேட்டிருந்தா இப்படி நடந்திருக்காது. நீ சுகன்யாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனை செய்யாதன்னு சொல்கிறாங்க. அக்கா, இன்னுமா இந்த சுகன்யாவை நம்புற? இவ ஒன்றும் நல்லவளே இல்லைக்கா. இந்த குடும்பத்தில் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும்னு அந்த குமாரு கூடையும் சக்திவேல் கூடையும் சேர்ந்து திட்டம் போட்டவளே இவதான்க்கா. இந்த வீட்டில் இருந்து அரசி வெளியில் போனதுக்கு காரணம் சுகன்யா தான். அதில் நிறைய உண்மையெல்லாம் நமக்கு தெரியாமையே இருந்திருக்கு. இதெல்லாம் உண்மையா இல்லையான்னு கொஞ்ச நேரத்தில் சுகன்யாவே சொல்லுவா அப்படின்னு இருந்த கோவத்தில் எல்லாரும் முன்னாடியும் சுகன்யாவை வெளுத்து வாங்குறாரு பழனி. உண்மையை சொல்லு, இதுக்கு மேலே என்ன நடந்ததுன்னு நீ தான் சொல்லணும். ஒன்னால தானே எங்கள் அக்கா பொண்ணு குமாரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா. எங்கள் குடும்பம் தலகுனியறதுக்கு காரணம் நீ தானே. திட்டம் போட்டு இப்படி எங்களை அவமானப்படுத்திட்டல, இதுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு இங்கே சுகன்யாவை பேச விடாமல் வெளுத்து வாங்குறாரு. இங்கே சுகன்யா அழுதுகிட்டே நிற்கும்போது மீனா சொல்கிறாங்க, ஆமாத்த, இங்கே பழனி சித்தப்பா சொல்கிறது எல்லாமே உண்மை. இங்கே சித்தப்பாக்கு உண்மை தெரியறதுக்கு முன்னாடி எனக்கும் ராஜிக்கும் உண்மை எல்லாமே தெரியும். இருந்தாலும் இதை நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு நினச்சோம். அது மட்டும் இல்லை, சுகன்யாவை நானே 2 முறை வெளுத்து வாங்கியிருக்கேன். அவங்க தான் இந்த உண்மையை சொல்லி என்னை மாட்டி விட்டுறாதீங்கன்னு என் முன்னாடி அழுது நடித்தாங்க.
இப்போ பழனி சித்தப்பாக்கே உண்மை தெரிய போய் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க இந்த சுகன்யா. ஆனால் இப்பையும் சுகன்யாவை தானே நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பாண்டியன் கண் கலங்கி நிற்கிறாரு. வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே கோமதியால் தாங்கிக்க முடியல. என்னடி நடக்குதுங்க, என்ன நடக்குது சுகன்யா, உண்மையை சொல்லு. அப்ப அரசி மனசை மாத்துறது நீதானான்னு கேட்க, நான் ஒன்றும் செய்யலை, அந்த அரசிக்கும் குமாரும் விரும்பினதே எனக்கு சரியா தெரியாது. அது மட்டும் இல்லாமல் கல்யாண ஏற்பாடு செஞ்சப்ப அரசி என்னவோ நீங்கள் பார்த்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என்கிட்டயே சொன்னா. அப்புறம் எப்படி ஏமாத்திட்டு இப்படி மனசை மாற்றிட்டு இந்த குமாரை கல்யாணம் பண்ணான்னு எனக்கே இன்னும் புரியலை. இதில் நான் மட்டும் தப்பு பண்ணதா சொல்லி என்னை அவமானப்படுத்தினா நான் என்ன செய்ய முடியும்? அந்த குமாரும் அரசியும் உண்மையாக விரும்பியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அதை விட்டுட்டு இப்போ என்ன கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க சுகன்யா. உடனே மீனா சொல்கிறாங்க, இவங்க அழுது நடிக்கிறாங்க, ஆனால் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு அரசி மேலே தப்பு இருக்கிற மாதிரி இப்போ கூட எல்லாரும் ஏன் இம்புட்டு சோகமாக இருக்கீங்கன்னு கேள்வி கேட்குறாங்கல்ல, அதான் இப்போ நல்லா அவமானப்பட்டு நிற்கிறாங்க இந்த சுகன்யா. இவங்க மட்டும் அமைதியாக இருந்திருந்தா அரசி நம்ம ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு நிம்மதியாக இருந்திருப்பா. ஆனால் இப்போ அங்கே எப்படி வாழ்றான்னு கூட தெரியல. அதுவும் அந்த குமார் நல்லவனே இல்லை. அந்த வீட்டில் மருமகளாக அரசியானதுக்கு காரணம் இந்த சுகன்யாவும் தான். இவங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது தெரியுமா அப்படின்னு மீனா கோவத்தில் பேச பேச பழனி வெளுத்து வாங்குறாரு சுகன்யாவை. சுகன்யாவும் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. அரசி சின்ன பொண்ணு, நல்லா படிச்சு முன்னேறணும்னு என் மச்சான் ஆசைப்பட்டாரு. ஒன்னால தான் அரசி அந்த குமாரையே விரும்புனா. ஒன்னால தான் அரசி வெளியில குமாரு கூட போய் வசமா மாட்டிக்கிட்டா. அப்புறமாவது அரசிக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு நான் நினைச்சேன். யாருக்கும் தெரியாம அரசிய அங்க குமாரை பார்க்க அனுப்புனதே நீ இல்லை. நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு உன்னை மன்னிச்சா எங்களுக்கெல்லாம் இருக்கிற கோபம் அப்படியே குறைஞ்சிரும் நினைக்கிறியா? செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இதில் உங்கள் அண்ணன் வீட்டில் வந்து நம்ம ரெண்டு பேரும் இருக்கணும்னு என்ன வேற என் அண்ணன் வீட்டுக்கு கூப்பிடுற? உனக்கு உன்னை சும்மா விடக்கூடாது மச்சான். இது என்னோட வாழ்க்கை. இனி நான் இந்த சுகன்யா கூட வாழ மாட்டேன். இவளை பேசாம அவ அம்மா வீட்டுக்கே அனுப்பிடுங்க. இப்படி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நாம் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த அரசி எங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு மருமகளாக போயிருந்தாலும் அங்கே என்னெல்லாம் அவமானப்பட்டு நிற்க போகிறாளோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்க போகிறாளோன்னு ஒவ்வொரு நாளும் என்னால் இதெல்லாம் நினச்சி தாங்கிக்க முடியாது. சுகன்யாவை பார்க்கவே பிடிக்கல, எனக்கு அவ்வளோ கோபம் வருது. கிளம்பு, உன் அம்மா வீட்டுக்கு கிளம்பு. இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச நீ, அதுவும் அரசி வாழ்க்கையில் பிரச்சனை செய்யாதன்னு உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் மச்சானுக்கும் அக்காவுக்கும் தெரிய வேண்டான்னு பொறுமையாக இருந்தேன். ஆனால் நீ அந்த குமாரு கூட சேர்ந்து எங்களை ஏமாத்திட்டல்ல, பிரச்சனைக்கு காரணமாக இருந்திருக்கல்ல, நான் உன் கூட வாழ மாட்டேன். இதில் உனக்கு சொத்து முக்கியம் பணம் முக்கியம்னு எங்கள் அண்ணனுங்க வீட்டில் போய் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணுமா? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னைக்காவது இந்த வீட்டில் நான் நிம்மதியாக இருந்திருக்கேனா?
இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பிடிக்காம இவங்க எல்லாருக்கும் நான் தான் சமைச்சு கொடுக்கணுமான்னு கேள்வி கேட்டு கேட்டு என்னை தலகுனியை வச்சு அவமானப்படுத்தி பேசுகிறதே தான் உனக்கு வேலை. அதே மாதிரி திட்டம் போட்டு என் மச்சான் வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேன். இப்போ வரைக்கும் வரவங்க தெரிஞ்சவங்கன்னு கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் அரசியோட கல்யாணத்தால் அவமானப்பட்டு நிற்கிறாரு மச்சான். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த சுகன்யா தானே மச்சான். இவெல்லாம் இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லாதவ. வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போக சொல்கிறீங்களா, இல்லை நானே வெளுத்து வாங்கி இவளை அவள் அம்மா வீட்டுக்கு அனுப்பட்டுமா அப்படின்னு பழனி கேட்க, இங்கே கோமதி கோவத்தில் பார்த்தீங்களாங்க, யாரை ரொம்ப நம்பினோமோ அந்த சுகன்யாவே நம்ம குடும்பத்தில் பெரிய பிரச்சனை செஞ்சுட்டா. இவளாலேயே அரசி வந்து அங்கே குமாரை பார்க்கறதுக்காக போனால் அதனால தான் அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடந்ததா? அப்போ அரசி வீட்டில் இல்லைன்னப்ப கூட ஒன்றுமே தெரியாத மாதிரி அரசியை இந்த சுகன்யாவும் தேடிட்டு இருந்தால, இவ ரொம்ப நல்லவன் நினச்சேன், ஆனால் நடித்து ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இங்கே கோமதி அழுகுறாங்க. என் பொண்ணு இதே வீட்டில் படிச்சிருந்தா கூட அவள் நிம்மதியாக படிப்பு முடிச்சுட்டு ஒரு வேலைக்காவது போயிருப்பா. இப்படி ஒரு வாழ்க்கை அரசிக்கு அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் சுகன்யான்றதை என்னால் ஏற்றுக்க முடியலையே. இப்படி நம்மளை சுற்றி இருக்க எல்லாரும் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு தாங்க இருக்காங்க, நாம தான் அதெல்லாம் தெரியாமல் ஏமாந்து போய் இருக்கோன்னு கோமதி அழுகுறாங்க. கண் கலங்கி அரசியோட வாழ்க்கையை நினச்சி பார்த்துட்டு அமைதியாகவே நிற்கிறாரு பாண்டியன். பழனி இதுக்கு மேலேயும் சுகன்யா இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, அதனால அவ அவங்க அம்மா வீட்டுக்கே போகட்டும். அங்கே தன்னுடைய அண்ணன்க வீட்டுக்கு போனாலும் கண்டிப்பாக சுகன்யாவால் அரசிக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அரசி அழுதுகிட்டே உண்மையை சொன்னதால் பழனி இனி சுகன்யாவை சும்மா விடக்கூடாதுன்னு இங்கே எல்லாரும் முன்னாடியும் உண்மை எல்லாத்தையும் சொல்லி வெளுத்து வாங்கி சுகன்யா மன்னிப்பு கேட்டாலும் இனி உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது, நீ செஞ்சதெல்லாம் சாதாரண பிரச்சனையா, உன்னை நம்பி வீட்டுக்குள்ளே வர வச்சதுக்கு உன்னால் முடிஞ்ச பிரச்சனையை செஞ்சு குடும்பத்தையே தலகுனிய வச்சு சொந்தக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்திட்டு மன்னிப்பு கேட்டால் உன்னை சும்மா விட்டுருவனாடி அப்படின்னு வெளுத்து வாங்கி இங்கே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் சுகன்யா செஞ்ச தப்பெல்லாம் சுகன்யா அம்மா கிட்ட சொல்லி இனி உங்கள் பொண்ணு கூட நான் வாழவே மாட்டேன்னு சுகன்யாவை பற்றி இங்கே வந்து பழனி அவங்க எப்படிலாம் பேசினாங்க, எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க, என்னை கல்யாணம் பண்ண பிடிக்காமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து என் கூடயும் சந்தோஷமாக வாழாமல் என்னையும் நிம்மதியாக இருக்க விடாமல் என் பாண்டியன் மச்சான் குடும்பத்தை அவமானப்படுத்தின சுகன்யா உங்கள் வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய தப்பு செஞ்ச சுகன்யா கூட இனி நான் வாழவே மாட்டேன்னு தன்னுடைய முடிவை உறுதியாக எடுத்தது மட்டும் இல்லாமல் சுகன்யாவை வெளுத்து வாங்கி அவங்க அம்மா வீட்டுக்கே பழனி அனுப்பிடுறாரு. பாண்டியன் மச்சான் குடும்பத்தையே பழி வாங்குற மாதிரி இந்த சுகன்யா இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டாலே இனி சுகன்யா என் வாழ்க்கையிலேயே இல்லை அப்படின்னு அரசிக்காக இப்படி பழனி முடிவெடுத்ததால கோமதியும் பாண்டியனும் பதில் பேசாமல் நிற்கிறாங்க.